ஃபஸ்ட்டு இயல் ஒன்று தமிழ் ஆறாம் வகுப்புல இருக்க இயல் ஒன்றில் இருக்க உரைநடை பற்றி பார்க்கலாம். உலகில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேள்விக்கே நிறைய பேர் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறோம். ஆனால் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் தான் சரியான விடை, நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு, உலக இலக்கண இலக்கிய வளம் பெற்ற மொழிகள் மிகச்சிலவே. தமிழ் இலக்கியங்கள் ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை அப்படின்னு மூணு இனிமையே கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாரதியார் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாரதியார் இன்னொன்று என்ன சொல்லியிருக்கான்னா, என்று என்று என்ன சொல்லியிருக்காருன்னா, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு இந்த ரெண்டு கருத்துமே பாரதியார் கூறினது தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இலக்கியங்கள் தோன்றிய பிறகே இலக்கண விதிகள் தோன்றியிருக்கும். தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. மிக பழமையான நூல் எது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தொல்காப்பியம் தான். அடுத்து எளிய மொழி அமுது. இதில் வந்து வலஞ்சுழி வலஞ்சுழி எழுத்துக்கள், இடஞ்சுழி எழுத்துக்கள்னு கொடுத்துருக்காங்க. வலஞ்சுழி எழுத்துக்கள்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து எழுத்துக்களும், இடஞ்சுழி எழுத்துக்கள்னு ஒரு மூணு எழுத்துக்களும் கொடுத்துருக்காங்க. அதாவது வலது பக்கமாக சுழிச்சு விடுற எழுத்துக்களை வலஞ்சுழி எழுத்துக்கள்னும், இடப்பக்கம் சுழிச்சு விடுற எழுத்துக்களை இடஞ்சுழி எழுத்துக்களும் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சீர்மை மொழி. சீர்மை மொழியில் எதை பற்றி கூறுறாங்க அப்படின்னா உயர்திணை, அக்ரிணை பற்றி ரெண்டு திணைகள் பற்றி கூறுறாங்க. அந்த ரெண்டு திணை பற்றி கூப்பிட்ற கூறுறாங்க. அது என்னன்னு சும்மா ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வளமை மொழி. இது ரொம்ப முக்கியம். இது சின்ன பேசிக்ஸ் தான், இதுவே தெரியாமல் நிறையா பேர் இருக்கும். என்னன்னு கொஞ்சம் கிள கிளியராக படிச்சிட்டோன்னா ரொம்ப ஈஸி தான். தொல்காப்பியம், நன்னூல், இது ரெண்டும் இலக்கண நூல்கள். நெக்ஸ்ட்டு திருக்குறளும் நாலடியாரும் அறநூல்கள். எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க இலக்கியங்கள். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் காப்பியங்கள். இது வந்து நல்லா தெரியும். இரட்டை காப்பியங்கள் அப்படின்னாவே நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் சிலப்பதிகாரம், மணிமேகலையும். அத் அதை விட்டுட்டு மீதி மூணையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வரும். அதை கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பூவின் ஏழு நிலை நிலைகள் பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த ஏழு நிலையுள்ள இரண்டாவது நிலை என்ன, நான்காவது நிலை என்ன, ஆறாவது நிலை என்ன அப்படின்னு கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. அந்த ஏழு நிலை என்னென்னங்கிறத நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மா என்ற சொல் தரும் பொருள் மரம், விலங்கு, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. முக்கியமாக இதில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா விலங்கு தான். விலங்குங்கிறது தான் ஆப்ஷனை கொடுத்து கேட்குறாங்க. இருந்தாலும் எதுக்கு எல்லாமே ஒன்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வளர்மொழி. கவிதை வடிவங்கள், உரைநடை வடிவங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். கவிதை வடிவங்கள்னால் எப்படி இருக்கும் அப்படின்னா துளிப்பா, புது கவிதை, கவிதை, செய்யுள் அந்த வடிவத்தில் இருக்கும். உரைநடை எப்படி இருக்கும் அப்படின்னா கட்டுரை, புதினம், சிறுகதை அந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஆல், அரசு, மா, பலா, வாழை இது எல்லாத்தையும் இலைன்னு சொல்லுவோம். அகத்தி, பசலை, முருங்கையெல்லாம் கீரைன்னு சொல்லுவோம். அருகு, கோரையெல்லாம் புல்னு சொல்லுவோம். நெல், வரகெல்லாம் தாள்னு சொல்லுவோம்.
மல்லி தலை, சப்பாத்தி கள்ளி தாழை மடல், கரும்பு நாணல் வந்து தோகை, பனை தென்னை ஓலை, கமுகு பாக்கு வந்து கூந்தல்னு சொல்லுவோம். அடுத்து முக்கியமானது நம்மளோட எண்கள், தமிழ் எண்கள். இந்த எண்கள்லேயே இன்னும் சில பேர்த்துக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்குது. வெறும் பத்தே நம்பர் தான், பத்தே எழுத்துக்களை ஞாபகம் வச்சுக்கிட்டாவே இந்த எண்கள் ஈஸி. இதை தவிர்த்து எத்தனை எண்கள் கொடுத்தாலும் நம்மளால் உருவாக்கிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட்டாக சொல் இடம்பெற்றுள்ள தமிழ்ங்கிற வார்த்தை, தமிழுங்கிற சொல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளது. அதே மாதிரி தமிழ்நாடுங்கிற சொல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா சிலப்பதிகாரம் வஞ்சி காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது. தமிழன் என்ற சொல் எதில் இடம்பெற்றுள்ளதுன்னா அப்பர் தேவாரத்தில் இடம்பெற்றுள்ளது. இது மூணும் பார்த்துக்கோங்க, இதில் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான், இதோட இயல் ஒன் உரைநடை முடிந்தது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.